நல்லெண்ணங்கள். எப்போதும் நல்ல எண்ணங்களையே எண்ணுங்கள். நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்வில் சறுக்கல்கள் இருக்கும்போது உடைந்து போகக்கூடாது. தோல்விகளை சந்திக்காமல் உயர்ந்தவர்கள் எவருமில்லை. இந்த பதிவில் புத்தபெருமான் அருளிய வாழ்க்கைக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும் சில வரிகளை காண்போம். முன்னேறி செல்லும் போது உன் காதுகளை மூடிக்கொள், இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ விழுந்து விடுவாய். இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதீர்கள். காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். நம்முடைய கோபத்தை தூண்டுவதே பலருக்கு வேலை. அதற்கென மட்டுமே சிந்திக்கும் அவர்களது மூளை. உன்னுடைய உள்ளத்தின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாதவர்களோடு நீ நெருக்கமாய் இருப்பதை விட சிறிது இடைவெளியோடு இருப்பதே சிறந்தது. புகழோடு வாழ ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் அதற்காக நீ எடுக்கும் முயற்சிகள் எதுவும் பிறர் மீது பழி போடும் அளவுக்கு இருக்கக்கூடாது. உன் வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ரகசியங்களை நீ யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதே. ஒரு நாள் உன்னை அது பலவீனப்படுத்தும். எறிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று. பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதீர்கள். பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதீர்கள். எவரையும் திருத்த நினைக்காதீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையேல் நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். சில சந்தர்ப்பங்கள் உன்னை முட்டாளாக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் அது உன்னை முடவனாக்கி விடாமல் பார்த்துக்கொள். உன் விருப்பங்கள் நிறைவேறாத போது பொறுமையை இழக்கக்கூடாது. வெறுப்பு என்னும் நெருப்பை நீ பிறர் மீது உமிழக்கூடாது. அறிவு என்னும் கண் உன் முதுகில் இருக்கட்டும். உன்னை தொடர்ந்து வரும் துரோகிகளை நீ எளிதில் அறிந்து கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. தகுதியான நேரத்தை நோக்கி காத்திருக்காதீர்கள். கிடைக்கும் நேரத்தை தகுதியானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து விலகியே இருங்கள். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொரு தீர்விலும் பிரச்சனைகளை மட்டுமே காண்பவர்கள். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதர் எவரோ அவரே இவ்வுலகில் பணக்காரர். பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாக இருந்தாலும் கேட்கும் காதுகள் மற்றவர்களுடையது. வார்த்தைகளை ஆராய்ந்து கவனமாக பேசுங்கள். பிறர் மனம் பாதிக்கும் வகையில் பேசாதீர்கள்.
தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நாய் குரைக்கிறது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்துக்கு. உன் சொற்கள் எப்படி இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கான மதிப்பும் இருக்கும். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை கொண்டது. இப்பொழுது எங்கே நிற்கிறீர்கள் என்பதை விட எதிர்காலத்தில் எங்கே போகப் போகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். உங்கள் எதிர்காலத்திற்காக தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் தடுக்கி விழ பல கால்கள் இருக்கலாம், ஆனால் ஊன்றி எழ ஒரு கை உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். அதுதான் நம்பிக்கை. கடினமாக உழைத்தவர்கள் எல்லாம் முன்னேறிவிடவில்லை. கவனமாகவும் நம்பிக்கையுடனும் உழைத்தவர்களே வாழ்க்கையில் முன்னேறியுள்ளனர். மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாயிருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. பிறர் உன்னை தூக்கி எறியும் சந்தர்ப்பங்களில்தான் உனக்கான அடையாளத்தை பதிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. அடிக்கடி நீ கோபப்பட்டால் உன் கோபத்துக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். கோபமே நீ படாவிட்டால் உனக்கே மரியாதை இல்லாமல் போய்விடும். விழுந்து விழுந்து சிரியுங்கள், ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள். ஒவ்வொரு மாற்றத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவில்லை. இவை இரண்டும் இணைந்து செல்கின்றன. நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதர்களுக்குள் மனோபாவம் வேறு வேறானது என்பதை அறிந்து அமைதியாயிரு. நிம்மதியாயிருக்க ஆசைப்பட்டு எதையும் தேடி அலையாதே. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். நிம்மதி உன்னை தேடி வரும். யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு எதுவும் இல்லை. நன்றி.